Jordan, Ethiopia மற்றும் ஓமன் ஆகிய மூன்று நாடுகளுக்கு பிரதமர் narendramodi இன்று பயணம் மேற்கொண்டுள்ளார். தனது பயணத்தின் முதற்கட்டமாக மன்னர் இரண்டாம் அப்துல்லா இப்னு அல் ஹுசைனின் அழைப்பின் பேரில் பிரதமர் ஜோர்டானுக்கு இன்று காலை புறப்பட்டுச் சென்றார். இருதரப்பு உறவுகளின் அனைத்து அம்சங்களையும் மறு ஆய்வு செய்வதற்காகவும் பிராந்திய பிரச்சினைகள் குறித்த கண்ணோட்டங்களை பரிமாறிக்கொள்வதற்காகவும் பிரதமர் மோடி ஜோர்டான் மன்னரை சந்திக்கிறார். புறப்படுவதற்கு முன்னர் பிரதமர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரதமர் மன்னர் அப்துல்லா மற்றும் ஜோர்டான் பிரதமர் ஜாஃபர் ஹசனுடன் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக கூறியுள்ளார். இந்தியா ஜோர்டான் உறவுகளுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை வழங்கிய அம்மானில் உள்ள இந்திய சமூகத்தினரையும் பிரதமர் சந்திக்க உள்ளார். வலிமையான தேசத்தை உருவாக்கிய வல்லபாய் படேலின் ஈடு இணையற்ற பங்களிப்பை நாடு என்றென்றைக்கும் மறக்காது என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், நாட்டை ஒருங்கிணைப்பதில் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் படேல் என கூறியுள்ளார். பிரிக்கப்படாத வலிமைமிக்க பாரதத்தை உருவாக்கியதில் அவரது ஈடு இணையற்ற பங்களிப்பை இந்த நாடு என்றென்றும் மறக்காது என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். தலைநகர் புதுதில்லியில் சுவாசிக்க முடியாத அளவுக்கு காற்றின் தரக்குறியீடு மாறியிருப்பதால் தில்லி வாழ் பொதுமக்கள் பெரும் கவலையடைந்துள்ளனர். ஜஹாங்கீர்பூர் பகுதியில் இன்று காலை விடிந்ததும் காற்று மாசு காரணமாக பனிமூட்டம் போல காணப்பட்டது. காற்றின் தரக்குறியீடு நானூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளிகளை எட்டியது. மக்கள் மூச்சுவிட முடியாமல் சிரமத்திற்கு ஆளாகினர். மிகவும் மோசமான காற்று மாசு என்பது வாசிர்பூரில் மட்டுமல்லாமல் அதன் அண்மை பகுதிகளான ரோஹிணி, அசோக் விகார் பகுதிகளையும் எட்டியிருக்கிறது. முப்பத்தி எட்டு நிலையங்களில் காற்றின் தரக்குறியீடு மோசம் என்ற அளவிலும் இரண்டு நிலையங்களில் மிகவும் மோசம் என்ற அளவிலும் இருந்தது. இது இந்த குளிர்காலத்தில் நகரத்தின் மிகவும் மாசுபட்ட நாளாகவும் டிசம்பர் மாதத்தில் இரண்டாவது மிக மோசமான காற்றின் தர நாளாகவும் பதிவாகியுள்ளது. பழங்குடியின மாணவர்களுக்கான தேசிய கல்வி சங்கம் இந்த மாதம் பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் புதுதில்லியில் இரண்டு நாள் முதல்வர்கள் மாநாட்டை ஏற்பாடு செய்யவுள்ளது. நாடு முழுவதும் உள்ள ஏகல்வியா மாதிரி உண்டு உறைவிட பள்ளிகளின் முதல்வர்கள் கல்வி நிர்வாகம், நிதி மற்றும் தலைமைத்துவ திறன்களை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த நிகழ்வு ஒரு முக்கிய திறன் மேம்பாட்டு முயற்சியாக அமைகிறது. இதுகுறித்து பழங்குடியினர் விவகாரங்கள் அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏகல்வியா மாதிரி உண்டு உறைவிட பள்ளிகளின் செயல்பட்டு வரும் திட்டங்கள், முதன்மை முயற்சிகள் மற்றும் கூட்டாளர் ஆதரவு திட்டங்கள் குறித்து முதல்வர்களுக்கு வழிகாட்டுவதே இந்த மாநாட்டின் மைய கருப்பொருள் என்று தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா அமைப்பு பாதுகாப்பு உத்தரவாதங்களை அளித்தால் நேட்டோ அமைப்பில் உறுப்பினராக சேரும் முயற்சியை கைவிட தயார் என உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி அறிவித்துள்ளார். உக்ரைனுடனான போரை நிறுத்த வேண்டுமென்றால் அட்லாண்டிக் கூட்டணி நேட்டோ அமைப்பு அதன் விரிவாக்கத்தை நிறுத்த வேண்டும் என்று ரஷ்யா வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் ஜெர்மனி அதிபர் ஃப்ரீட்ரிக் மெர்ஸ் நேற்று ஜெலன்ஸ்கி மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினார். ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் மற்றும் அமைதி பேச்சுவார்த்தைக்கான இருபது அம்ச திட்டம் குறித்து அவர்கள் விவாதித்ததாகவும் இன்று மீண்டும் அவர்கள் சந்திப்பார்கள் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிலி நாட்டின் அடுத்த அதிபராக வலதுசாரி அமைப்பைச் சேர்ந்த ஜோஸ் ஆண்டனியோ காஸ்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தேர்தலில் மூன்றாவது முறையாக போட்டியிட்ட அவர் ஆளும் இடதுசாரி கூட்டணி வேட்பாளரும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவருமான ஜுனைட் ஜாராவை தோற்கடித்ததுடன் ஐம்பத்தி எட்டு சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று உறுதியான வெற்றியை பதிவு செய்துள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி நடைபெறும் விழாவில் சிலி அதிபராக காஸ்ட் பதவியேற்றுக் கொள்கிறார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் ஆதரவாளரான காஸ்ட் அவரது கொள்கைகளை பின்பற்றுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹெச் ஒன் பி மற்றும் ஹெச் போர் விசா விண்ணப்பதாரர்களின் சமூக ஊடக சரிபார்ப்பு உள்ளிட்ட பரிசோதனைகளை அமெரிக்க அரசு மேற்கொண்டுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்று முதல் அனைத்து ஹெச் ஒன் பி விண்ணப்பதாரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தவர்களின் ஆன்லைன் தகவல்கள் ஆய்வு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணிக்காக ஹெச் ஒன் பி மற்றும் அவர்களை சார்ந்த ஹெச் போர் விசா விண்ணப்பதாரர்கள் தங்களின் அனைத்து சமூக ஊடக சுய விவரங்களை தனியுரிமை அமைப்பில் இருந்து பொதுப்பிரிவுக்கு மாற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய உத்தரவு வெளிநாட்டினர் குடியேற்றம் மீதான டிரம்பின் அரசின் கடுமையான நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.